இது டைரக்டர் வந்து ஜாலி, க்ரியேட்டிவாக நம்ம இருப்போம், நம்ம ஒரு ப்ரொடியூசரை கேட்போம், அது வந்துடும், முடிஞ்சிடும், அவ்வளோதான். அண்டு அதில் உண்மை ஒரு பெரிய இது இல்லை. நம்ம வேலையை மட்டும் நம்ம செய்யணும், அவ்வளோதான். இது ஒரு ப்ரொடியூசராக இருந்தா நம்ம டீசருக்கு கீழே வர்ற கமெண்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து கவனமா இருக்க வேண்டியிருக்கும். ஓகே, இப்படி இப்போ இப்போ ஒரு ஒருத்தர் பேசும்போது யோசிச்சிட்டே இருந்தேன், ஓகே இதுக்கு என்ன கமெண்ட் வரப்போகுது, அடுத்தடுத்து என்ன வரும், ஓகே நம்ம இப்போ பேசும்போதே ஒன்று ஸ்லிப் ஆயிருச்சு எனக்கு. நான் யோசிச்சேன், ஆஹா ஓகே, ஆ இப்போ அடுத்து இதுக்கு என்ன சொல்ல போறாங்க, இப்படிதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே நேரடியா படத்துடைய வணிகத்தை பாதிக்கும் அப்படின்னும் போது அது ஒரு ப்ரொடியூசரா வந்து ஒரு பெரிய ப்ரெஷரா மாறுது. மிஷ்கினும் நானும் சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்ப அது அது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. அண்ட் ஏற்கனவே ஒரு படம் கோர்ட்ல இருக்கு, வந்துருச்சு, கோர்ட்ல இருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மனுஷி தான் மனுஷி தான். அண்டு இந்த படமும் வந்து பேட் கேர்ளும் ரிவைசிங் கமிட்டியில போய் யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் சர்டிஃபிகேட்டு வாங்கியிருக்கோம். It's a U A. படத்தோட டீசர் பார்த்துட்டு கொஞ்சம் ஹைப்பர் சென்சிட்டிவாக சில கமெண்ட்ஸ் அண்ட் சில சில அசம்ஷன்ஸ் இருந்தது. பட் படம் அந்த மாதிரியானதா இல்லை. படங்களை தணிக்கை குழு தான் வந்து எந்த படத்தை யார் யார் பார்க்கலாம், எந்த அளவில் பார்க்கலாம் தீர்மானிக்கிற அமைப்பு. அந்த அமைப்பு யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு. அண்டு இதுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ண மனுஷி ஒரு சென்சர் ஸ்க்ரீனிங் அண்ட் ரெண்டு ரிவைசிங் கமிட்டி ஸ்க்ரீனிங் கோர்ட்டுக்கு போய் இப்போது வந்திருக்கு. ஸோ ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறது வந்து பெரிய சேலஞ்சாக இருக்குது நம்மள மாதிரி ஆட்களுக்கு. பெரிய ப்ரொடியூசர்ஸ் கிடையாது, சின்ன ப்ரொடியூசர்ஸ், அங்கங்கே கொஞ்சம் கடன் வாங்கி அப்படி படம் எடுக்கிற ஆட்கள், நம்ம ஃபைனான்ஸ் வாங்கி படம் எடுக்கிறவங்க. So it's a very big challenge. அதனால வந்து என்ன யோசிச்சிருக்கோம்னா, பேட் கேர்ள் தான் வந்து கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியுடைய கடைசி படமாக இருக்கும். அதுக்கப்புறம் கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி கடையை சாத்துறோம். Thank you.
Sir, ஒரே ஒரு இது சார், சிக்ஸ்டீன் பிளஸ்னா வந்து நீங்க இல்ல சார், அது வந்து யாரும் பார்க்கணும்.
Questions
It is not கண்டிப்பா மேண்டேட்டரி சிக்ஸ்டீன் பிளஸ் தான் பார்க்கணும் இல்ல. அவங்க பேரண்டோட போய் பார்க்கலாமே. அஞ்சு வயசு குழந்தை கூட போய் பார்க்கலாம் சார். அதை நல்லா நோட் பண்ணிக்கோ, உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். சிபிஎஸ்சி ஆக்ட் பிரகாரமா அஞ்சு வயசு குழந்தை கூட அவங்க பேரண்டோட கைடு ஆர் கார்டியனோட போய் பார்க்கலாம் சார். இதுதான் சிபிஎஸ்சி சொல்றதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சிக்ஸ்டீன் பிளஸ்னாலும் சிக்ஸ்டீன் பிளஸ்க்கு மேல தான் போகணுன்றதே கிடையாது சார்.
Okay
ஃபைவ் இயர்ஸ் குழந்தைய கூட, ஏன்னா நான் இது வந்து ரைட்டிங்ல வாங்கினேன் சிபிஎஸ்சில கேட்டு, ஃபைவ் இயர்ஸ் குழந்தைய கூட அவங்க பேரண்ட் ஒரு guardian can take the side if they don't have an objection.
okay okay okay.
Thank you, thank you. இல்ல.
Uh, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த வந்துருச்சு பாருங்க, எதை மறந்துட்டீங்களான்னு கேட்டேன். எனக்கு வந்து கூடவே சில பேர் இருக்கும்போது அதை கவனிக்கிறதுக்கு மறந்துடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இந்த இந்த படத்துல நேரடியா சம்பந்தமே படாத சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் வந்து என்னோட நான் அசிஸ்டண்டா இருக்கும்போது, அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போது அசிஸ்டன்ட் மேனேஜர். அப்புறம் ஆடுகளம்ல இருந்து என்னுடைய எல்லா படங்களுக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்டு இப்போ இந்த முந்தானேத்து வரைக்கும் அவர் வந்து இந்த படத்தோட எந்த விதத்துலையும் சம்மந்தப்படல, இன்டைரக்டா தான் சம்மந்தப்பட்டிருந்தாரு. முந்தானேத்து தடாலடியா ஒரு ஒரு என்ட்ரி கொடுத்து ஒரு ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழல்ல இருந்து படத்தை சேவ் பண்றதுக்கான ஒரு சின்ன வேலை பார்த்தாரு. அப்புறம் மணிகண்டன் மணிகண்டன்னா வந்து நாங்கள் வந்து மணி இப்போ எழுதி கொடுக்கும்போது ஆர்எஸ் மணி அப்படின்னு என்னன்னா ஆர்எஸ் இன்ஃபர்டெயின்மெண்டுடைய கோ ப்ரொடியூசர் மணி, ரேகாவுடைய இணையர் அவர். அவர் தான் வந்து அவர் விடுதலை பட அசுரன் டைம்ல இருந்து எனக்கு கொஞ்சம் பழக்கம். அப்புறம் விடுதலையில தொடர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த படம் வந்து அந்த ஆடியோ லான்ச்ல இருந்து ரேகா வந்து இந்த படத்தோட பிஆர்ஓ. இந்த படம் வந்து எல்லாமே பெண்களா இருக்கணும்னு வர்ஷாவோட ரிக்குவயர்மெண்ட், அது ப்ரீ ரெக்வசிட். அது அதுல ஒன்னு ரெண்டு பேர் கொஞ்சம் அப்படி மாறி வந்துட்டாங்க. ஸோ அதனால ரேகா வந்து முதல் முறையா இந்த படத்துல தனியா பிஆர்ஓவா பண்றாங்க. ஸோ ஸோ மணி வந்து எல்லாமே வந்து கூட இருந்து இந்த ஆடியோ லான்ச் பிளான் பண்றதுல இருந்து இந்த படத்துக்கு பிஸ்னஸ் பண்றது வரைக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட பேசி பணம் வாங்குறது வரைக்கும் எல்லாமே வந்து அவர் தான் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு ஒரு கார்னிவல் ஒன்று பிளான் பண்ணோம், பேட் கேர்ள் கார்னிவல்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கமலா தியேட்டரில் ஒரு ஆயிரம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஸ்க்ரீன் பண்ணோம். அதுக்கும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த படத்தில் வந்து கடைசி நேரத்தில் பேமெண்ட்டு கொடுக்க முடியாமல் ஒரு ரெண்டு மூணு ராஜ் சினி சர்வீஸ், அப்புறமா வந்து லார்வென் சிஜி இது அவங்க வந்து நான் ஃபோன் பண்ணேன். அப்போ அந்த ரிலீஸ்க்கு அப்புறம் பணம் சார் என்ன சார் எல்லாம் ராஜ் சினி சர்வீஸ் வந்து வேல்ராஜ் உடையது சார், என்ன சார் அதெல்லாம் வந்து பணம் எல்லாம் வேணாம், இல்லை இல்லை நான் ரிலீஸ்க்கு அப்புறம் தரேன் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே அப்படிதான் சொன்னேன். அவங்க வந்து they got offended because I call them to speak about it. அவங்களுக்கும் thank பண்ணோம். அப்புறம் ஆஹ் அப்துலுக்கு தனியா நான் எதுவும் சொல்லலை, thank பண்ணல இந்த படத்துல. இது அவர் வந்து பேங்கிங்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இருந்தாரு. சரி, நம்ம ஏதாவது புதுசா பண்ணலாம்னு அவர் அதுல இருந்து இழுத்துட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கேன். அவர் அவரும் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. I I thank him also for that. And இப்போ மிஷ்கினுடைய அஹ், இது நான் வந்து we are working on it Raja. இப்போ வந்து அஹ், இங்க என்னால வந்து நீங்க இங்க போட்டு டபால்னு உடச்சிட்டீங்க, இங்க இருந்து என்னால எதுவும் சொல்ல முடியாது due to lot of technical reasons. லாட்ல couple of technical ரீசன்ஸால இங்க எதுவும் சொல்ல முடியாது. நான் அங்க வந்து உட்கார்ந்து உங்ககிட்ட சொல்றேன். இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ள I'll give an update. Thank you, thank you.
வணக்கம். இங்க ஆக்சுவலி நான் வந்து இந்த ரோல் இந்த ஃபிலிம்ல பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் என்ஜாய் பண்ணி பண்ணினேன். எங்க பாட்டியெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்ப எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுக்கு, எல்லாத்தையும் மிரட்டி எல்லாம் வேலை வாங்குறதுக்கு எல்லாம். ஸோ எனக்கு வந்து நான் வந்து ம், இந்த வர்ஷா கிரியே காஸ்டிங் மூலமா தான் வந்து வர்ஷா பரத்தை பார்க்க வந்தேன். அவங்க வந்து ரொ- நிறைய நல்லா கைட் பண்ணாங்க. அப்புறம் மற்ற இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரும், கைலாஷ், பூஜா, பவிதா, அவங்களும் எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ என்ன வந்து- அப்புறம் வந்து இதில் அந்த மிஸ்டர் வெற்றிமாறனுக்கும் பரத், ஐ மீன் வர்ஷா பரத் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
So ரம்யாவோட லைஃப்பில் இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாருமே நம்ம பார்த்து பழகின ஒரு வேர்ல்ட் தான். ஸோ அது அவங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஃபேஸ் கொடுக்கறது was a fun challenge, and Varsha had incredible clarity. So அதுவே வந்து ஒரு half the job well done. So each stage of the ஃபிலிமில் there are different kind of people, different sets of people, and it just shows the evolution. So you'll love some of the people, you'll hate some of the people, but please love us for what we've created. Varsha, thank you so much for trusting me with your baby.
ஆஹ் இதுதான் like one of the first two times நான் வந்து ஒரு படத்தில் வந்து லிரிசிஸ்டாக ஒர்க் பண்ணது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு thank you Varsha. And cable sir தான் என்னை வந்து ஆக்சுவலி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களாம். ஸோ அதனால அதுக்கும் ரொம்ப thank you. And இவ்வளோ வல்னரபுளாக, இவ்வளோ ஆனஸ்டாக ஒரு பொட்ரேயலில் நான் ஒர்க் பண்ணதுக்கு I am very happy. And மெயினாக இந்த சாங் வந்துட்டு உள்ள இருக்கிற வல்னரபிலிட்டி எல்லாம் அப்படியே உள்ள புழிஞ்சு எடுத்து எழுதின மாதிரி இருந்தது எனக்கு. So thank you so much for giving me this opportunity and just thank you for Yeah. <laughs> And this is my first time uh, singing for Amit Trivedi sir also. And uh, thank you for his wonderful uh, music and thank you வெற்றிமாறன் sir for approving my lyrics. <laughs> So yeah, எல்லாருக்கும் நன்றி, thank you. And ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டட் இந்த படம் வரத்துக்காக, இந்த படத்தை பார்க்கறதுக்காக. ஸோ யா, எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க.
So how does your song go again?
கத்துவேன், பரவாயில்லையா?
பரவாயில்ல, பாடிக்கோ.
உம், உன்னை தாக்கும், ஆ சாரி, என்னை தாக்கும் உன் ஞாபகம் ஒரு பார்வைக்காக என் யாசகம் பொய்யாமை சிலிர்த்ததே நன்று. கனாவில் வாழ்ந்ததால் தாமதம் உன் நெஞ்சில் தஞ்சமாயோரிடம் முல்லா முள்ளெடுக்கலாம் என்று. Thank you.
Aha.